madurai மாவட்டம் திருமங்கலம் வட்டம் சௌடார்பட்டி உட்கடை ஆறு கிராமங்களுக்கு பாத்தியப்பட்ட அருள்மிகு சுயம்பு ஸ்ரீ பத்ரகாளியம்மன் திருக்கோயில் நூதன விக்கிரக ஜீர்ணோதாரண அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா. நாள் இருபத்தி ஒன்று இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை. நேரம் காலை ஒன்பது நாற்பது மணிக்கு மேல். தலைமை திரு we are Venkataramanan, திருமதி ஆர் சிவகாமி, ஆறு கிராம நாட்டாண்மை. பத்தொன்பது இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை முதல் கால யாகசாலை பூஜையும், இருபது இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை இரண்டாம் கால யாகசாலை பூஜையும், இருபத்தி ஒன்று இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை காலை ஒன்பது நாற்பது மணிக்கு மேல் அருள்மிகு ஸ்ரீ சுயம்பு பத்ரகாளியம்மன் மற்றும் ஏனைய பரிவார தெய்வங்களான பெரிய கருப்பு, சின்ன கருப்பு மற்றும் ஏனைய தெய்வங்களுக்கு மகா கும்பாபிஷேகம் நடைபெறுவதால் பக்த கோடிகள் அனைவரும் கலந்து கொண்டு அம்மனின் பரிபூரண அருள் பெறுமாறு அன்புடன் அழைக்கின்றோம். கும்பாபிஷேகத்தை தொடர்ந்து சிறப்பு அன்னதானம் நடைபெறும். சௌடார்பட்டி உட்கடை ஆறு கிராம நாட்டாண்மை மற்றும் பூசாரிகள், ஆறு கிராம பொதுமக்கள், பக்தர்கள் அனைவரையும் வருக வருக என அன்புடன் வரவேற்கின்றோம். கோபுர தரிசனம் கோடி புண்ணியம். அனைவரும் வருக, இறையருள் பெறுக. மேலும் தொடர்புக்கு nine seven eight seven zero five three double nine two, nine one five nine six six seven one six one. இருபத்தி ஒன்று இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை இரவு பத்து மணிக்கு வள்ளி திருமண நாடகம் நடைபெறும். உங்கள் ஆல்பா டிவி மற்றும் thirumangalamalphatv யூடியூப் சேனலிலும் நேரலையாக கண்டு மகிழுங்கள்.